This year, twenty twenty-five, is a year of rest for God's servants and God's ministries.
ரெண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு கர்த்தருடைய ஊழியக்காரர்களுக்கு ஒரு இளைப்பாறுதலின் ஆண்டாயிருக்கும்.
Everything that is being done, that is going to be done, will be done with the rest given by Jesus.
செய்யப்படுகிறது செய்யப்படுகிறது எல்லாமே இயேசு கிறிஸ்து கொடுக்கிற அந்த இளைப்பாறுதலோடு கூட அது செய்யப்படும்.
Matthew eleven, verse twenty-eight and thirty.
மத்தேயு பதினோராம் அதிகாரம் இருபத்தி எட்டு மற்றும் இருபத்தி ஒன்பது முப்பதாம் வசனங்கள்.
Come to me, all you who are weary and burdened, and I will give you rest. Take my yoke upon you and learn from me, and you will find rest for your souls. For my yoke is easy and my burden is light.
வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே, நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன். என் நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொண்டு என்னிடத்தில் கற்றுக்கொள்ளுங்கள், அப்பொழுது உங்கள் ஆத்துமாக்களுக்கு இளைப்பாறுதல் கிடைக்கும். என் நுகம் மெதுவாயும் என் சுமை லகுவாயும் இருக்கிறது என்றார்.
The Lord says, take my yoke upon you.
கர்த்தர் சொல்கிறார், என்னுடைய நுகத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொள்ளுங்கள்.
Take my burdens for the people upon you.
ஜனங்களுக்கான என்னுடைய பாரத்தை உங்கள் மேல் ஏற்றுக்கொள்ளுங்கள்.
And come with those burdens to me.
அந்த பாரத்தோடு என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்.
I will give you rest. I will make you carry all the burdens that I carry with rest in your souls.
நான் நீங்கள் சுமக்கிற எல்லா பாரத்தையும் இளைப்பாறுதலோடு கூட சுமக்கும்படி நான் உங்களுக்கு உதவி செய்வேன்.
I will make everything light and easy in the ministry and in your family as you serve me.
நீங்கள் கர்த்தருக்கென்று ஊழியம் செய்யும்போது உங்கள் ஊழியத்திலே உங்கள் குடும்பத்திலே எல்லா காரியத்தையும் நான் லகுவாக நான் லேசாக நான் மாற்றிவிடுவேன்.
In Second Corinthians chapter four, verse eight and ten,
ரெண்டு கொரிந்தியர் நான்காம் அதிகாரம் எட்டு ஒன்பது பத்து வசனங்கள் சொல்கிறது.
Paul says, we are hard pressed on every side,
அப்போஸ்தலனாகிய பவுல் சொல்கிறார், நாங்கள் எப்பக்கத்திலும் நெருக்கப்பட்டும்
but not crushed,
ஒடுங்கி போகிறதில்லை,
because we carry in our body the death of Jesus, so that the life of Jesus may also be revealed in our body.
கலக்கமடைந்து மனம் முறிவடைகிறதில்லை. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய ஜீவனும் எங்கள் சரீரத்தில் விளங்கும்படிக்கு இயேசுவின் மரணத்தை எப்பொழுதும் எங்கள் சரீரத்தில் சுமந்து திரிகிறோம்.
In the ministry, we are carrying the death of Jesus in our body.
ஊழியத்தில் இயேசு கிறிஸ்துவனுடைய மரணத்தை நம்முடைய சரீரத்தில் நாம் சுமந்து கொண்டு திரிகிறோம்.
And because of that, we are bringing out the life of Jesus through our body.
அது நிமித்தமாய் நம்முடைய சரீரத்தின் மூலமாய் இயேசு கிறிஸ்துவனுடைய ஜீவனை ஜனங்களுக்குள்ளே நாம் கொண்டு வருகிறோம்.
Many of us get sick,
அநேகர் வியாதிப்படுகிறோம்
especially before a ministry.
ஊழியத்திற்கு முன்பாக.
But it is then the life of Christ rises up and lifts us up and flows out of us to others.
ஆனால் கிறிஸ்துவின் ஜீவன் நம்மை எழுப்புகிறது, உயிர்ப்பிக்கிறது, நம் மூலமாய் அநேகருக்குள்ளே பாய்ந்து செல்லுகிறது.
Yes, the Lord says, come with all your burdens.
கர்த்தர் சொல்லுகிறார், உங்கள் பாரத்தோடு வருத்தத்தோடு என்னிடத்திலே வாருங்கள்.
I will make you carry the burden of the ministry with great ease, with rest.
ஊழியத்தினுடைய எல்லா பாரங்களையும் மிக லகுவாக சுமந்து கொண்டு போகும்படியான கிருபையை நான் உங்களுக்கு தருவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
And my life will flow out of you.
என்னுடைய ஜீவன் உங்கள் மூலமாய் அநேகருக்குள் பாய்ந்து செல்லும்.
This year, the life of Christ will flow out of us with great rest in our spirit.
இந்த வருடம் நம்முடைய ஆத்துமா மிகப்பெரிய இளைப்பாறுதலை பெற்று அதன் மூலமாய் கிறிஸ்துவின் ஜீவன் அநேகருக்குள் பாய்ந்து செல்ல போகிறது.
Jesus says, I have a contract with you, my son,
இயேசு சொல்லுகிறார், என் மகனே, நான் உன்னோடு கூட ஒரு ஒப்பந்தம் செய்திருக்கிறேன்.
but you don't need to carry the burden.
ஆனால் நீ அந்த பாரத்தை சுமக்க வேண்டியதில்லை.
I will carry it for you.
உனக்காக நான் அந்த பாரத்தை சுமப்பேன்.
I will carry you.
உனக்காக நான் அந்த பாரத்தை சுமப்பேன்.
Come to me, you who are serving me.
என்னிடத்தில் ஓடி வா. எனக்கு ஊழியம் செய்கிற நீ என்னிடத்தில் ஓடி வா.
Your burden will be light.
உன்னுடைய பாரம் லகுவாயிருக்கும்.
I will make it light.
நான் அதை லகுவாய் மாற்றிவிட்டு நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்.
I will give you rest. Let not your heart be troubled.
உங்கள் இருதயம் கலங்காதிருக்கட்டும்.
What are the burdens that come to us when we follow Jesus, when we serve Jesus?
நாம் இயேசுவை பின்பற்றும் போது, ஆண்டவருக்கு ஊழியம் செய்யும் போது என்னென்ன பாரங்கள் நமக்கு வருகிறது?
Firstly, the burden of obeying God's will.
தேவனுடைய சித்தத்திற்கு கீழ்ப்படிவதனால் வருகிற பாரம்.
Obeying the commands of God in the ministry.
ஊழியத்திலே தேவனுடைய கட்டளைகளுக்கு கீழ்ப்படியும் போது வருகிற பாரம்.
In Hebrews chapter ten, verse eight to ten,
எபிரெயர் பத்தாம் அதிகாரம் எட்டிலிருந்து பத்தாம் வசனம் முடியும்.
Jesus said, quoting the Old Testament,
இயேசு சொன்னார், பழைய ஏற்பாட்டை அவர் சுட்டிக்காட்டி சொல்லுகிறார்.
sacrifices and offerings, burnt offerings and sin offerings, you did not desire, nor were you pleased with them. But what pleases you, Lord, is here I come to do your will. And by that will, we have been made holy through sacrifice of the body of Jesus Christ once for all.
பலியையும் காணிக்கையும் சர்வாங்க தகன பலிகளையும் பாவ நிவாரண பலிகளையும் நீர் விரும்பவில்லை, அவைகள் உமக்கு பிரியமானதல்ல என்று சொன்ன பின்பு, தேவனே உம்முடைய சித்தத்தின்படி செய்ய இதோ வருகிறேன்.
My friends,
என் அன்பு நண்பர்களே,
Jesus said, Oh Lord, you're not interested in the sacrifices of animals.
இயேசு சொல்லுகிறார், நீர் மிருகங்களின் பலியிலே பிரியப்படுகிறவர் அல்ல.
I am giving myself to you as a sacrifice to do your will.
உம்முடைய சித்தத்தை செய்யும்படி என்னையே உமக்கு ஜீவ பலியாய் ஒப்பு கொடுக்கிறேன்.
It's a real burden to offer ourselves as a sacrifice to do God's will.
தேவனுடைய சித்தத்தை செய்வதற்கு நம்மை ஜீவ பலியாய் ஒப்பு கொடுப்பது எவ்வளவு பெரிய பாரம்.
Jesus appeared to my father and said, build the prayer tower.
இயேசு கிறிஸ்து என்னுடைய அப்பாவுக்கு தரிசனமாகி சொன்னார், நீ ஜெபகோபுரத்தை கட்ட வேண்டும் என்று.
Right in this prayer tower campus.
இதே ஜெபகோபுர வளாகத்திலே,
In the same place, his eyes, the nerves burst immediately.
இதே இடத்திலே அவருடைய கண்களும் அவருடைய நரம்புகளும் புடைத்துக் கொண்டன.
And people wrote against him.
அதற்கு விரோதமாய் ஜனங்கள் என்னென்னவோ எழுதினார்கள்.
In nineteen eighty-one, this happened.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு இது நிகழ்ந்தது.
With that agony only, the first prayer tower was established.
அந்த வியாகுலத்தோடு கூடத்தான் இந்த முதல் ஜெபகோபுரத்தை தகப்பனார் ஆரம்பித்தார்.
Obeying God with a burden to fulfill the will of God in the midst of all the attacks.
பலவிதமான தாக்குதல்களின் மத்தியிலும் கூட தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றும்படி வேதனையின் மத்தியிலே, பாரத்தின் மத்தியிலே இந்த ஊழியத்தை, ஜெபகோபுரத்தை அவர்கள் ஆரம்பித்தார்கள்.
Jesus said, build Karunya University.
இயேசு சொன்னார், காருண்யா பல்கலைக்கழகத்தை கட்ட வேண்டும் என்று.
Immediately my father's kidneys failed.
உடனே என்னுடைய தகப்பனாருடைய சிறுநீரகங்கள் செயலிழந்து விட்டது.
And Angel was killed in an accident.
அது மாத்திரமல்ல, சகோதரி ஏஞ்சல் அவர்கள் கோர விபத்திலே மரித்து போனார்கள்.
With that burden only,
அந்த பாரத்தோடு கூட
we had to surrender, saying, let thy will be done, and build Karunya.
தேவனுடைய சித்தத்தை நிறைவேற்றுவதற்கு, தேவனுடைய விருப்பத்தை நிறைவேற்றுவதற்கு என்னை அர்ப்பணிக்கிறேன் என்று சொல்லி அந்த காருண்யா பல்கலைக்கழகத்தை கட்டுவதற்கு தன்னை ஒப்பு கொடுத்தார்.
The Lord said, build Bethesda.
ஆண்டவர் சொன்னார், பெதஸ்தாவை கட்டு என்று.
Immediately my father's heart failed.
உடனே என்னுடைய தகப்பனாருடைய அந்த இருதயம் தோல்வியடைந்தது, நெஞ்சு வலி வந்தது.
With that burden only,
அந்த பாரத்தோடு கூட
we built Bethesda.
பெதஸ்தாவை நாங்கள் கட்டி எழுப்பினோம்.
And I had to go through such things in, even in the ministry.
ஊழியத்திலும் நானும் கூட இப்படிப்பட்ட பாதைகளை கடந்து செல்ல வேண்டியிருந்தது.
You all know the recent happenings.
உங்களுக்கே தெரியும் என்னவெல்லாம் நடந்தது என்று சொல்லி.
But still,
ஆனாலும்
we say, let thy will be done.
ஆண்டவரே, உம்முடைய சித்தம் நிறைவேறுவதாக என்று நாங்கள் சொல்லுகிறோம்.
I have come to do your will.
உம்முடைய சித்தத்தை நிறைவேற்ற நான் வந்திருக்கிறேன்.
The more the burdens come,
எவ்வளவு பாரங்கள் வருகிறதோ
the more I offer to do your will.
அதை பார்க்கிலும் மேலாக உம்முடைய சித்தத்தை நிறைவேற்ற என்னை நான் அர்ப்பணிக்கிறேன்.
And God's will prevails.
தேவனுடைய சித்தம் தான் மேலோங்கி நின்றது, மேற்கொண்டது.
Job says, I know you can do anything, Lord.
யோபு சொல்கிறான், ஆண்டவரே, நீ சகலத்தையும் செய்ய வல்லவர்.
None of the things that you have planned can be thwarted by anybody.
நீர் செய்ய நினைக்கிறது ஒருவராலும் தடைபடாது.
I offer myself,
என்னை நான் ஒப்பு கொடுத்தேன்.
but that burden is terrible.
அந்த பாரம் மிக கொடூரமாயிருந்தது.
But Jesus says, come to me.
ஆனால் இயேசு சொன்னார், என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன்.
I will give you rest. I will make everything light and easy.
நான் உன் வாழ்க்கையில் எல்லாவற்றையும் லகுவாய் மாற்றுவேன்.
Here afterwards, it's going to happen.
இனி இப்படித்தான் நடக்கப் போகிறது.
The cry of Jesus is found in John nine four.
இயேசு கிறிஸ்துவனுடைய அந்த கூக்குரலை யோவான் ஒன்பதாம் அதிகாரம் நான்காம் வசனத்தில் நாம் பார்க்கிறோம்.
He says, I have to do my Father's work when it is still day.
அவர் சொல்லுகிறார், பகற்காலம் இருக்கும் மட்டும் நான் என்னை அனுப்பிவிட கிரியைகளை செய்ய வேண்டும்.
Darkness is coming in the nation.
ஒருவனும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம் வருகிறது.
Darkness is coming in the world
உலகத்திற்கு ராக்காலம் வருகிறது.
when no man can work.
எந்த மனிதனும் கிரியை செய்யக்கூடாத ராக்காலம்.
I have to do my Father's work even when it is still day.
பகற்காலமாய் இருக்க மட்டும் என்னுடைய பிதாவுடைய சித்தத்தை நான் செய்ய வேண்டும்.
Even now darkness is coming.
இப்பொழுது இருள் வந்து கொண்டிருக்கிறது.
You are seeing the darkness surrounding everywhere.
எல்லா இடங்களிலும் நீங்கள் இருள் சூழ்ந்து கொண்டிருக்கிறதை பார்த்துக் கொண்டிருக்கிறீர்கள்.
But Jesus says, I am the light of the world.
ஆனால் இயேசு சொல்லுகிறார், நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன்.
I am the light of the world.
நான் உலகத்திற்கு ஒளியாயிருக்கிறேன்.
He who walks after me shall not walk in darkness,
என்னை பின்பற்றுகிறவன் இருளிலே நடப்பதில்லை என்று சொல்லுகிறார்.
but shall have the light of life.
அவன் ஜீவ ஒளியை பெறுவான்.
Come to me, my children,
என் பிள்ளைகளே, என்னிடத்தில் வாருங்கள்.
in the midst of the darkness that is coming to stop you from ministry.
உங்களை ஊழியம் செய்ய விடாதபடி தடை செய்கிற இருளின் மத்தியிலே என்னிடத்தில் வாருங்கள்.
I am the light.
நானே ஒளியாயிருக்கிறேன்.
How does he bring the light?
எப்படி அவர் ஒளியை கொண்டு வருகிறார்?
Isaiah sixty-two and three.
ஏசாயா அறுபதாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் சொல்லுகிறது,
Darkness covers the earth,
இதோ இருள் பூமியையும்
thick darkness the people.
காரிருள் ஜனங்களையும் மூடும்,
But the Lord rises upon you.
ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார்.
But the Lord rises upon you,
ஆனாலும் உன்மேல் கர்த்தர் உதிப்பார்.
and his glory appears over you.
அவருடைய மகிமை உன்மேல் காணப்படும்.
This is the rest God gives us.
இந்த இளைப்பாறுதலைத்தான் தேவன் நமக்கு தருகிறார்.
Darkness, thick darkness is surrounding.
காரிருள் நம்மை மூடிக்கொண்டிருக்கும்.
But today the rest is coming from Jesus.
ஆனால் இன்றைக்கு கர்த்தரிடத்திலிருந்து, இயேசுவிடத்திலிருந்து இளைப்பாறுதல் வருகிறது.
The Lord will rise upon us.
கர்த்தர் நமக்காக எழுந்தருளுவார்.
நிரப்பு ராஜா, எங்களுக்குள் எழுந்தருளும் ஏசப்பா, உதித்தருளும் அப்பா, உதித்தருளும் அப்பா.
நிரப்பும் ஆண்டவரே.
And the glory of the Lord
கர்த்தருடைய மகிமை
shall rise upon you.
உங்கள் மேல் உதிக்கும்.
இப்பொழுதும் அந்த பாக்கியத்தை கர்த்தர் உங்களுக்கு தரும்படி உங்களுக்காக நான் ஜெபம் பண்ண விரும்புகிறேன். ஏசப்பா, இழந்தவைகள் எல்லாம் உமது பிள்ளைகளுக்கு திரும்ப வரட்டும். இயேசுவின் நாமத்தினாலே வரட்டும் அப்பா. அதை தடுத்து நிறுத்தும் எல்லா குழப்பத்தின் ஆவிகளையும், எல்லா கேள்விகளின் ஆவிகளையும், எல்லா பயத்தின் ஆவிகளையும், திகிலின் ஆவிகளையும் இயேசுவின் நாமத்தில் அவர்களை விட்டு பிடுங்கி நரகத்திற்கு எறிகிறேன் அப்பா, நரகத்திற்கு எறிகிறேன். இது எப்படி ஆகுமோ, என்ன நடக்குமோ என்று ஆண்டவரே மரியாள் கேட்டார்கள். நான் கன்னிகையா இருக்கிறேனே, ஒரு குழந்தையை பெறப்போகிறதா, நான் என்ன செய்வேன், என்னை கல்லெறிவார்களே, எனக்கு நியமிக்கப்பட்ட கணவர் என்னை விட்டு போயிடுவாரே என்றெல்லாம் அவர்கள் நினைத்திருக்கலாம். இல்லை, அவர்களுக்கு பரிசுத்த ஆவியானவருடைய நிறைவை கொடுத்தீர் ஆண்டவரே. நன்மையான ஈவை பெற்றுக்கொள்ளும்படியாக அவள் தங்களை தேவனுக்கு அடிமையாக ஒப்புக் கொடுக்கும்படி செய்தீர். அதே கிருபையும் அந்த பிள்ளைகளுக்கு தாரும். உமக்கு அடிமையாக தன்னை ஒப்புக் கொடுக்க கிருபை தாரும். என்ன வந்தாலும் நம்புவேன், என் நேச மீட்பரை என்று உம்மை பற்றிக்கொள்ள கிருபை தாரும். அது நிமித்தம் அவள் வாய் சந்தோஷத்தினால் நிரம்பும்படி நன்மை வழியட்டும் இயேசுப்பா, வழியட்டும். இன்று இந்த பாக்கியம் அவள் மீது இறங்குவதாக, ஆசீர்வாதம் பெருகுவதாக. நீர் இதை செய்வதற்காக நன்றி, நன்றி, நன்றி இயேசுப்பா. கர்த்தரை நம்புகிறவனோ செழிப்பான். கர்த்தரையே தன் நம்பிக்கையாக வைத்திருக்கிறவன் பாக்கியவனாக இருப்பான். இந்த பாக்கியத்தை அவர் மீது வைத்து ஜெபிக்கிறோம். ஆசீர்வதியும் இயேசுவின் நாமத்தில். ஆமென். God bless you.